திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகமான யுத்தங்கள் நடைபெறக்கூடிய சூழ்நிலைகள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு பக்கம் நாடுகளுக்கிடையிலே நடைபெறுகின்ற யுத்தம், இன்னொரு பக்கத்திலே நாட்டுக்குள்ளேயே நடைபெறக்கூடிய உள்நாட்டு கலவரம் மற்றும் போர் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை பார்க்க முடிகிறது. தற்போது இருக்கிற காலகட்டத்திலே எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த ஒரு நாடும் மற்றொரு நாடை தாக்க வாய்ப்பு இருக்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இன்னொரு பக்கத்திலே எல்லை பகுதியிலே நாடுகளுக்கிடையிலே நடைபெறுகின்ற யுத்தங்களை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். நாடுகளுக்கிடையிலே ஒரு எல்லையை இன்னொரு நாடு ஆக்கிரமிப்பதற்காக அல்லது ஏற்கனவே விட்டு கொடுத்த இடத்திற்காக போராடுகிற சூழ்நிலையும் பார்த்து வருகிறோம். இது நிமித்தமாக தான் நாடுகளுக்கிடையிலே யுத்தங்கள் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தற்போது என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாடும் தன்னுடைய ஆயுத பலத்தை கூட்டவும் இராணுவ பலத்தை அதிகரிக்கவும் அதிக கோடி கோடிக்கணக்கான பணங்களை, பல ஆயிரம் கோடிகளை அதிலே முதலீடு செய்து தங்கள் தங்கள் நாடுகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு இடையிலே ஏவுகணை சோதனை, இன்னும் பலவிதமான ஒத்திகைகளும் யுத்தத்திற்காக ஆங்காங்கே தேசங்களில் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. தற்போது நம்முடைய இந்திய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய தலைமையிலே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு முக்கியமான பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே சுமார் எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு இராணுவ தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் வாங்குவதற்காக ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறதாம். ஏற்கனவே ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சுமார் அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு இராணுவ தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் வாங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர், அந்த ஆபரேஷனுக்கு பிறகு இது இரண்டாவது கவுன்சில் கூடுகை என்று கூறப்படுகிறது. ஆகவே மிக முக்கியமானதாக இது எதிர்பார்க்கப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பக்கம் இராணுவ தளவாடங்கள் ஆயுதங்கள் எல்லாம் மிகவும் தேவையான ஒரு காரியம் ஒவ்வொரு தேசத்திற்கும். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு இப்படிப்பட்ட இராணுவ தளவாடங்களும் ஆயுதங்களும் ஆக்கப்பூர்வமாக அல்ல, ஆக்குவதற்கு அல்ல, ஆனால் அழிப்பதற்கே பயன்படுத்தப்படுகிறது ஒவ்வொரு தேசத்திலும். இது ஒரு வேதனைக்குரிய காரியம். ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே நடைபெற்ற யுத்தத்திலே காசா பகுதியிலே அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்து போனார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இன்னொரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போரிலே லட்சக்கணக்கான இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி அதிகம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி. இப்படி நடைபெறுகின்ற இந்த யுத்தங்களின் முடிவு அழிவுகளும் இரத்தம் சிந்துதலும் தான். ஆகவே வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட யுத்தங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, எப்பொழுதெல்லாம் மனித இரத்தம் சிந்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அது தேவனை நோக்கி கூப்பிடுகிறது. அப்பொழுது தேவ கோபாக்கினை பூமியில் ஊற்றப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே யுத்தங்கள் தடுத்து நிறுத்தப்பட, ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக, தேசங்களிலே தீவிரவாதத்தை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருக்கள் அழிக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டது நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில், தேசங்களில், தேசங்களுக்குள்ளே நடைபெறுகின்ற யுத்தங்கள் முழுவதும் நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் நீர் அப்பா. தகப்பனே, நாடுகளுக்கிடையிலே சமாதானம் உண்டாக ஜெபிக்கிறோம். கடந்த நாளில் எங்கள் ஜெபத்தை கேட்டு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே காசா பகுதியில் நடைபெற்ற யுத்தத்தை ஓய பண்ணினீங்க, கோடி நன்றியப்பா. இதே போல ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். அதே போல ஒவ்வொரு நாடும் தங்களுடைய இராணுவ பலத்தை ஆண்டவர் வலுப்படுத்த, அதிகரிக்க, ஆண்டவரே ஒரு பக்கத்திலே இராணுவ ஆயுதங்களை, தளவாடங்களை ஆண்டவர் வாங்கி பல ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு, டாலர்களுக்கு அதை குவித்து வைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் மனிதனுடைய இரத்தத்தை சிந்ததானே பயன்படுத்தப்படுகிறதப்பா. ஆண்டவரே, மனுஷனுடைய அறிவு இன்றைக்கு ஆண்டவரே ஆக்கப்பூர்வமாக அல்ல, அழிவுக்கு எதுவாகவே பயன்படுத்தப்படுகிறதை எண்ணி ஆண்டவரே இதற்காக நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம். மனிதர்களிடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட ஜெபிக்கிறோம். இரத்தம் சிந்துதலினால் உண்டாகிற உம்முடைய ஆண்டவரே சாபங்கள் எங்கள் ஜனங்கள் மீது வராதிருக்க, உம்முடைய கோபம் ஊற்றப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தேசங்களுக்கிடையிலே சமாதானம் உண்டாகட்டும், தேசத்துக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தில் உள்ள ஆண்டவரே மக்களுடைய வரி பணங்களும் மக்களின் ஆசீர்வாதத்திற்காக பயன்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரி ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.